வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, நெக்ஸ்ட் ஜென் என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. ஆவணி மாதம் நமக்கு என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். முன்னதாக ஆடி மாதம் என்ன பண்ணித்து அப்படின்னாக்கா, நம்மளை கொஞ்சம் சுத்த விட்டு வேடி காட்டுச்சு, கொஞ்சம் அங்கங்கே கஷ்டப்பட்டோம், கடன் வாங்கினோம். அந்த கடனெல்லாம் எப்படி மீட்கொடுதுன்ற ஒரு கவலைகளில் இருந்தது. வேலைகளில் ஸ்திரம் இல்லாத தன்மைகளெல்லாம் காட்டித்து, இது எல்லாத்தையுமே இந்த ஆவணி ஒரு நல்லதொரு பதிலாக மாறுமா அப்படிங்கிற பார்க்க போகிறோம். அதற்கு முக்கியமாக குரு எங்கே உட்கார்ந்துருக்கிறாருன்னா, பணம் கொடுக்கக்கூடியவர் 11க்குரியவரானவர் எங்கே உட்கார்ந்துருக்கிறார் பார்க்கும்போது 2ஆம் இடத்திலே உட்கார்ந்துருக்கிறார், மிதுன ராசிக்குள்ளார. அதனால் பண வரவுக்கு திருப்திகரமான ஒரு சூழ்நிலையை கரெக்டாக அமைச்சிருக்கிறார் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இது முதல்ல நல்ல ஒரு நிலை. குருவுடன் சேர்ந்த சுக்கிரனானவர் உங்கள் ராசிநாதனானவர் 3ஆம் இடமான கடகராசிக்குள்ள புதனுடன் சேர்ந்து அமரப்போகிறார் 19ஆம் தேதி ஆகஸ்ட்லேருந்து. உங்கள் ராசியின் 4ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல சூரியன் கேதுவுடன் சேர்ந்து அமரப்போகிறார். இந்த 4ஆம் இடம்னாலே மண், மனை, வாகனம் போன்ற இடங்கள்லாம் நம்ம பேசக்கூடிய விஷயங்கள். இந்த விஷயங்களெல்லாம் பேசும்போது முக்கியமாக ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனைகள் இல்லாமல் பண்ணுறது நல்லது. அவங்கக்கிட்ட ஏதான பிணக்குகள் வந்தால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கிறது நல்லது. ஏன்னா கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் ஜாஸ்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை காட்டுறது. அதனால் ரிலேஷன்ஷிப் ஒரு ஃபால்ட்டு வர்றதுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு ஹேது இருக்குது. அதனால் கொஞ்சம் அது மட்டும் எச்சரிக்கையாக இருந்துடுங்க. 5ஆம் இடம் அப்படிங்கிற கன்னிராசிக்குள்ளார செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறார். 12க்குரியவர், உங்கள் 7க்குரியவர், அவர் அங்கே போய் உட்கார்ந்துருக்கிறனால கலத்திரம் தொடர்பான விஷயங்களிலும் குழந்தைகள் முக்கியமாக அவங்க விஷயத்துலையும் நிறைய பிணக்குகள் வரும். அதை செஞ்சுட்டாங்க, இதை செஞ்சுட்டாங்க, இதனால் அது செலவாயிடுச்சு, இதனால் அது வந்துட்டுன்னு ஒரு சின்ன சின்ன மாற்று கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கும். இது செப்டம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் நடக்கும். அதுக்கப்புறமா பண வரவை நீங்கள் பார்க்கலாம். கடன் உங்களை கொடுத்த கடன் திருப்பி வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுத்திவிடும். மருத்துவ செலவுகள் குறிப்பாக கம்மியாகிவிடும். அப்படி ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை இந்த செவ்வாய் பயிற்சியினாலே கொடுத்து விடுவார். புதன் கடகராசிக்குள்ளே இருந்து அவர் கொஞ்சம் பெயர்ந்து ஆகஸ்ட் 31ஆம் தேதி அன்னைக்கு சிம்மராசிக்கு வந்துடுவார். அதுக்கப்புறம் செப்டம்பர் 15 அன்னைக்கு கன்னிராசிக்குள்ளே போக போகிறார். அப்படி 4ஆம் இடம் 5ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல கொஞ்சம் மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலும் இந்த புதனுடைய மூமெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது கன்னிராசிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சிம்ம ராசியில் இருக்கிறாரு இல்லைங்களா, அப்பவும் இல்லை கன்னிராசிக்குள்ளே போகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக நண்பர்களுடன் இருப்பது நல்லது. தேவையில்லாமல் அடுத்தவன் பிரச்சனை இல்லை நம்ம மூக்க நுழைச்சி அதனால் கொஞ்சம் அவமானப்பட வேண்டிய சூழ்நிலையும் சில விஷயத்தில் நஷ்டமும் ஏற்படும் அப்படிங்கிறதும், இதனால் உடல்நலை பாதிக்கக்கூடிய சூழ்நிலையும் காட்டுவதனால் கொஞ்சம் அதிகபட்ச அக்கறையை இதில் எடுத்துக்கிடுங்க. ராகு அமர்ந்திருப்பது நல்ல பொசிஷன், கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். அவரை குரு பார்க்கிறார். குரு பார்த்ததுனாலே ராகுவின் தன்மை நன்னாக அமைந்திருக்கிறது. 9ஆம் இடத்து ராகு அப்படின்னால கொஞ்சம் காரியங்கள் மெதுவாக தான் நடக்கும். வேகமாக பண்ணி உருப்படாமல் போகிறத விட மெதுவாக தண்ணி ஒழுங்காக பண்ணால் போதும் அப்படிங்கிறது தான் நமக்கு பெஸ்ட்டு. அந்த விஷயத்தில் இந்த ராகுவின் பலன் நல்லா இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். தொழில் ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த ராகுவுடைய பலன் நமக்கு பெனிஃபிஷரியாக வரணும் அப்படின்னு சொன்னாக்க, வேலை செய்யும்போது எந்த விதமான எக்ஸ்ட்ரா பண விரயங்கள் பெருசாக பண்ணணும்னு யோசனைகள் வந்தால் கொஞ்சம் அடக்கி வாசிச்சிடுங்க. கடையை பெருசாக மாற்றுறேன், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேன்ஷனுக்கு போகிறேன், கொஞ்சம் ஃபாரின் ரிலேட்டடான விஷயத்துலலாம் போய் டிரான்சாக்ஷன் பண்ண போகிறேன், இப்படிலாம் மைண்டில் வந்து யாருன்னா சொல்லி அதனால் செய்யணும்னு வந்தால் கொஞ்சம் ஆற அமர யோசித்து அதனுடைய அனுபவஸ்தர்கள், தொழில் அனுபவஸ்தர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கன்சல்ட் பண்ணி எக்ஸ்பர்ட் கமெண்ட்ஸை வாங்கிட்டு பண்ணுங்க. நீங்களாக தனித்து டிசிஷன் எடுக்காதீங்க அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் மைண்டில் வச்சுக்கோங்க. லாபம் அப்படிங்கிற இடம் எப்படி வரும் சார் எனக்கு அப்படின்னு கேட்டால், சனீஸ்வர பகவான் நல்லதொரு வக்கரகதியில் இருக்கிறார். அவர் தன்னுடைய பார்வையை உங்கள் 12ஆம் இடத்ததிபதியான செவ்வாய் மேலே போடுறார். அப்போது செவ்வாய் நல்ல முயற்சிகளை செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் இந்த சனீஸ்வர பகவான் ஊக்கப்படுத்துவார். மற்றும் நல்லதொரு முதலீட்டு ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் ஏற்படுத்துவார். ஸோ படிப்பு சார்ந்த விஷயங்களில் வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்ற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. செவ்வாய் தனுசு ராசியை பார்ப்பதும் 8ஆம் இடம் அப்படிங்கிறதும், இந்த செவ்வாயும் 8, 12 என்ற தொடர்பு இருப்பதனாலே சில விஷயங்களிலே எதிர்பாராத ட்விஸ்ட்டுன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ட்விஸ்ட்டில் லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு, யோகமாக அமையும் அப்படிங்கிறதும் தெரியுது. அதனால் இதையும் கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும். பொதுவாகவே இந்த ஆவணி மாதம் கிரகங்கள் பிறந்த மாதம். சனி அப்படிங்கிற கிரகம் 17ஆம் தேதி பிறந்திருப்பார், ஆகஸ்ட் 17ஆம் தேதி. செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் 25ஆம் தேதி ஆகஸ்ட் பிறந்திருக்கிறார். இந்த ஆவணி மாதத்தில் ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களினுடைய பிறந்த ஜெயந்தின்னு சொல்லுவோம், அதெல்லாம் இங்கே இருக்குது. அதுவும் முக்கியமாக சனி 17ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு பிறக்கிறார். 25ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பிறக்கிறது. 4ஆம் தேதி செப்டம்பர் அன்றைக்கு குரு ஜெயந்தி வருகிறது. ஹயக்ரீவர் ஜெயந்தி 5ஆம் தேதி இருக்குது. வாமனர் ஜெயந்தி இருக்கிறது. அதே போல் சுக்கிரனின் ஜெயந்தி அப்படிங்கிறது 16ஆம் தேதி செப்டம்பர். அப்போது எல்லா விதமான கிரகங்களின் பிறந்த நாட்களுக்கு கொண்ட ஆவணி மாதம் அப்படிங்கிற ஆவணி மாதத்து முக்கியத்துவம் தெரியுது தெரியல. இதனாலே நமக்கு புதிய உத்வேகங்கள் வரும், நல்லதொரு மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறது நம்பிக்கையை மனதில் விதைத்து கொள்ளுங்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாக அமையப்போகிறது அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு ஏன்னா சுக்கிரனே இந்த வாட்டிக்கு ஜெயந்தியில் வரார். அதனால் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய 11வது இடத்துல இருக்கக்கூடிய சனியின் ஜெயந்தியும் இருக்கிறது. 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் ஜெயந்தியும் இருக்கிறது. 12ஆம் இடத்துக்குரிய செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு போக போகிறார், அவருக்கு ஜெயந்தி இருக்குது. அதனால் லட்சுமி கடாட்சங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் நிறைய இருக்குதுங்க. அதனால் தோல்வியெல்லாம் விட்டு விட்டு வெற்றியை நோக்கிய பாதைகள் நமக்கு வந்து விட்டதுன்னு இந்த ஆவணி மாதத்தில் எடுத்துக்கலாம். அதனால் நமக்கு வாழ்க்கையிலே வளமும் நலமும் என்றும் நிலைத்திருக்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.